வணக்கம். ஒரு புள்ள பெத்தா உரியில சோறு, நாலு புள்ள பெத்தா நடுத்தெருவுல தான் சோறுன்னு சொல்றதெல்லாம் அந்த காலங்க. இந்த காலத்துல எத்தனை புள்ளைங்க பெத்தாலும் முதியோர் இல்லத்துல தான் சோறுன்னு சொல்றதுதான் இந்த காலம். இதுதான் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நிதர்சனமான உண்மை அப்படின்னா இதுதாங்க. ஒருத்தன் அவன் கட்டி இருக்கிற வீட்டுக்கு அவன் வச்சிருக்க பேர் என்ன தெரியுமா? அன்னை இல்லம் அப்படிங்கிறது தான். ஆனா அவனுடைய அன்னை இருப்பதோ அனாதை இல்லம். இங்க நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, ஊருக்காக வாழ்றாங்களே தவிர தனக்காக வாழ்றதே கிடையாதுங்க. கடைசி காலத்துல பெத்தவங்களை கொண்டு போய் அனாதை இல்லத்திலயோ இல்ல முதியோர் இல்லத்திலயோ எங்கேயோ ஒரு இடத்துல தள்ளிட்டு வந்துட்டோம்னா நாம நிம்மதியா இருக்கலாம்னு நினைக்கிற ஒரு சிலருக்கு நான் சொல்றத தயவு செஞ்சு கேளுங்க. இன்னைக்கும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர், அவர் வந்து அடிக்கடி கமெண்ட் பண்ணிட்டே இருப்பாரு. பிள்ளைகளை கஷ்டப்பட்டு படிக்க வச்ச, வளர்த்து ஆளாக்குன்னு வேலை வாங்கி கொடுத்தேன், அவங்கெல்லாம் ஃபாரின்ல போய் செட்டில் ஆகிட்டாங்க, ஆனா இன்னைக்கு வரைக்கும் எங்களை எட்டி கூட பார்க்கல, என்னுடைய மனைவி இறந்ததப்ப கூட அவங்க வரலன்னு அவரு சொன்ன வார்த்தை இருக்கு பாத்தீங்களா? எனக்கு உண்மையாவே ஆச்சரியமா இருக்குது. இப்படியும் பிள்ளைகள் இருக்காங்களா அப்படின்னு. இருக்காங்க. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல இப்படியும் இருக்கிறாங்க. பெத்தவங்க இறந்து போனதுக்கு அப்புறம் வகை வகையா படையல் வச்சு படைக்கிறத விட்டுட்டு உயிரோட இருக்கும்போது அவங்க கிட்ட நாலு வார்த்தை நல்லபடியா பேசுங்க. அவங்க கிட்ட அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு பிடிக்குமா அப்படின்னு கேட்டு அவங்களுக்கு வாங்கி கொடுத்து பாருங்க. அதுல இருக்கிற சந்தோஷம் வேற எதுலயுமே கிடைக்காதுங்க. தயவு செஞ்சு சொல்றேன், பெத்தவங்களை உயிரோடு இருக்கும் போதே நல்லபடியா பாத்துக்கோங்க. அவங்கள கொடுமைப்படுத்திட்டு அவங்கள கவனிக்காத நீங்க நல்லா வாழ்ந்துடலாம்னு நினைக்காதீங்க. இதே மாதிரி நிலைமை நாளைக்கு உங்களுக்கும் வரும். உங்களுக்கும் வயசாகும், உங்களுக்கும் பிள்ளைகள் இருக்கு. நாளைக்கு நம்மளோட பெத்தவங்களை நாம எப்படி பாத்துக்கிட்டோமோ அதே மாதிரிதான் நம்ம பிள்ளைகள் நம்மளை பாத்துக்குவாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதுக்கப்புறமா நீங்க என்ன பண்றதுன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல அவசியமான ஒண்ணு என்னன்னு கேட்டீங்கன்னா, பெத்தவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வுன்னு கூட வச்சுக்கலாங்க. பேரண்ட்ஸ் தயவு செஞ்சு எல்லாத்தையும் தூக்கி உங்க பிள்ளைகளுக்கு கொடுத்துறாதீங்க. உங்களுக்குன்னு கொஞ்சம் சேவிங்ஸ் வச்சுக்கோங்க. கடைசி காலத்துல என் புள்ள என்னை பாத்துக்குவான் அப்படின்லாம் நம்பாதீங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கிறவங்க நாளைக்கு இதே மாதிரி இருப்பாங்களான்னு தெரியாதுங்க. பெத்த புள்ளையா இருந்தாலும் சரி, கூட பிறந்தவங்களா இருந்தாலும் சரிங்க, எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. தாய் பிள்ளையா இருந்தாலும் வாய் வயிறு வேறன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதே மாதிரி ஃபியூச்சர்ல அவங்க எப்படி வேணாலும் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்ககிட்டன்னு 10 ரூபாய் காசு இருந்துச்சுன்னா ரோட்ல போறவங்க கிட்ட கொடுத்தாவது நீங்க வாங்கிட்டு வந்து உங்களுக்கு தேவையானதை நீங்க நிறைவேற்றிக்கலாம். ஒரு மருந்து வேணும்னா கூட நீங்க யார்ட்டையாவது காசு கொடுத்தீங்கன்னா வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாங்க. உங்க பிள்ளைகளையே நம்பிக்கிட்டு அவங்களையே எதிர்பார்த்துட்டு இருக்காதீங்க. கடைசியில நீங்க தான் கஷ்டப்படணும். நான் சொல்ற இந்த பதிவு உங்களுக்கு கரெக்டுன்னு தோணுச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம நீங்க சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.